Ayudhaezhuthu 1 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தவெகவை பார்த்து கோவப்பட முடியவில்லை. ஏனென்றால் மாறாக பாவப்பட தோணுகிறது. ஏன்னா அவங்களுக்கு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றே தெரியவில்லை. மகனை இழந்த தாய் சொல்கிறாங்க, விஜய்க்காக தானே செத்தாங்க, பரவாயில்லைங்க, எனக்கு என் மகன் மாதிரி விஜய் அப்படின்றாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? தமிழன் காசு கொடுத்தா எங்கே வேணாலும் சாவுவானா? உலக தமிழர்கள் எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. கூட்டத்தில் தள்ளி ஏறி மிதித்து பிணங்களில் நடுவில் தான் உன் தலைவனை பார்ப்பாயா? தற்போதுள்ள சூழ்நிலையில் இப்போ எதிரியை விட உதிரியை தான் வீழ்த்தணும். உதிரி சும்மா இருக்காம குறுக்க நெருக்க ஒடியாருது. விஜய் அண்ணா கட்சி ஆரம்பித்தார், திராவிடத்தை கையில் எடுத்தார், கரூர் கேஸில் சிக்கினார், கடைசியில் பாஜக காலில் விழுந்துட்டார். அதுக்கு தான் எங்கள் ஐயா பழனி பாபா சொல்லியிருக்காங்க, கூத்தாடி பின்னாடி சுத்தாதீங்கடா, வரலாறு கதையை படிங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரலாறு படிக்காமல் வரலாறு படைக்க முடியாது. பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுகவை அடித்து உடைச்சிட்டு முன்னேறும் போது அண்ணன் வராங்க, விஜய் அண்ணன், அடுத்தது நாங்கள் தான். என்னண்ணே அடுத்தது நீங்கள்? சொல்லுங்கள், என்ன நீங்கள்? அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எதிரியை விடவும் உதிரியை உடைக்கணுன்ட்டு. உங்களை அடித்து உடைப்போம்னு 2026 களத்தில் பாருங்கள். 2026 களம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். திரை கவர்ச்சியை அடித்து உடைப்போம். ஆனால் இதுக்கு பேர் தானே டீயை விடவும் கப்பு சூடாக இருக்குது. ஐயா மு.க. ஸ்டாலின் அப்பா வந்து கடிதம் எழுதுறாங்க கச்சத்தீவு மீட்க. ஒரு கச்சத்தீவுக்காக உங்களுக்கு மாநாடு போட முடியாதாங்க ஐயா உங்களால்? உங்கள் கட்சி மாநாடுனா போடுவீங்க, கச்சத்தீவுனா யாரோ ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டது தானே. உங்கள் ஆட்சியில் தாயா பறி போச்சு கச்சத்தீவு. அன்னைக்கு வாயை மூட்டி சிவனேன்னு தான் இருந்தீங்க. எத்தனை 850 தமிழர் மேலே செத்துருக்காங்க தமிழக மீனவர்கள். ஒரு இந்திய மீனவர்னு கூட சொல்ல முடியல, தமிழக மீனவர், தமிழக மீனவர், தமிழக மீனவர். இந்த திமுகவும் அதிமுகவும் ஒழிக்காம மீனவர்களை காக்க முடியாது.
Ayudhaezhuthu 1 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.